அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஆன்மீக தாகம் மிக அதிகமாக இருக்கிறது, ஆனால் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டினை கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு உண்டான என்ன காரணமாக இருக்கும் என்பதை நாம் இன்னைக்கு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேஜரா ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது இருக்கின்ற இந்த சுகமும் காணாமல் போய்விடுமோ, புதிதாக ஏதேனும் துக்கம் வந்துவிடுமோ என்ற இந்த அச்சம்தான் ஒரு பிரதான காரணமாக இருக்க முடியும் என்ற ஒரு விஷயம்தான் தெளிவாக வலியுறுத்தி இன்னைக்கு நம்ம பேசணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காவே பயம்னா என்ன? எனக்கு கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னது தானே நான் ஆன்மீகத்துக்கே போறேன். ஆனா ஆன்மீகத்துக்கு போற வழியில நீங்க கொடுக்குற பிராக்டிசஸ் எல்லாமே கஷ்டமா இல்ல இருக்கு. ஆனா ஏன் ஐயா நான் கஷ்டம் இல்லாத பாதைக்கு போகணும்னு நினைச்சா நீ கஷ்டத்தை கொடுத்து பயமுறுத்துற. ஆனா தெரியுது, இந்த பாதை வழியா போயிட்டு அங்க ரீச் ஆயிட்டேன்னா கண்டிப்பா நான் சந்தோஷமா இருக்கலாம்னு எனக்கு புரியுது. ஆனா போறதுக்கு பயமா இருக்கே, என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது. இது வந்து ஞானத்துக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க எதுக்கு வேணா எடுத்துக்கலாம். 1 கோடி ரூபாய் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் ஆசைப்படுறான். இந்த தமஸ்ல இருக்க கோஷ்டி தான் இந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த தமஸ்ல இருக்கிறவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இப்போ அதுக்கு வந்து நிறைய வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் நீங்க இல்லையா? ஸோ 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்காக பிசிக்கல் எஃபோர்ட், மென்டல் எஃபோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் எஃபோர்ட், நிறைய எஃபோர்ட் நீங்க எடுக்க வேண்டியது இருக்கு. இந்த எஃபோர்ட்ஸ் எல்லாம் வந்து எடுக்கும்போது ஒரு கஷ்டம் வரும். யாருக்கு? நம்ம தமசிக்கு வரும். வரும்போது எம்மாடியோ இதுவே நல்லா தானே இருக்கு, அதுக்காக 1 கோடி வேணுமான்னு கேட்டான். ஆமா வேணும் வேணும் வேணும்னு தான் சொல்லுவேன். 1 கோடி மேல எனக்கு பயங்கர தாகம் இருக்குன்னு தான் சொல்லுவான். ஆனா ஸ்டெப் எடுத்து வைக்க மாட்டான். ஏன் ஏன் அப்படின்னா, ஐயா அதுக்கு என்ன எஃபோர்ட் எடுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறான் இல்லையா? பட் ரஜசிக்கு என்ன பண்றான் அப்படின்னா, அந்த தாகத்துல நம்மால் முண்டி அடிச்சுட்டு ஓடிடுறாரு. ஸோ எல்லா எஃபோர்ட்டும் கண்ணா பின்னான்னு எடுத்துடுறான். சரி, எடுத்துட்டு அவன் பாவம் ஈகோல எடுத்துறதுனால அவனும் ரொம்ப சஃபர் ஆயிடுறான். பட் சாத்விகா இருந்தா அதே ஈகோ இல்லாம எடுக்கும்போது அவன் வந்து சந்தோஷமா அதை ரீச் ஆயிடுவான் அப்படிங்கிற மாதிரி போயிருது. ஸோ this is process. அப்போ ஞானத்துக்கு மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல எதை நீ அச்சீவ் பண்ணணும்னாலும் இதை தானே இருக்கு. அப்போ அந்த பேசிஸ்ல நீங்க திங்க் பண்ணி பாருங்க அப்படிங்கிறது தான் மேஜர் பாயிண்ட். இப்போ மேஜரா வந்து இந்த டிஸ்கஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கே வந்து ஏன் இந்த ஒரு 4 பாயிண்ட் ஞான சாதகனுக்கு எலிஜிபிளான ஒரு முக்கியமான நாள் 4 பாயிண்ட் சொல்லப்பட்டது அப்படிங்கிறது எனக்கே புரிஞ்சது. ஸோ என்னுடைய பதிலா நான் அதையே வச்சு ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பேசிக்கலி இதனுடைய ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞான தாகம் இருக்கு, ஆனா ஞான தாகம் அப்படிங்கிறது மட்டுமே குவாலிஃபிகேஷனா ஆயிடுது நீ ஞானி ஆறதுக்கு. பட் அது தவிர நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்கு. அந்த குவாலிஃபிகேஷனை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் நீ ஞானியாக முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பயம் வருதே பயம் வருதே அப்படின்னா வெறும் ஞானதாகம் மட்டும் வச்சிருந்தா பயம் இருக்கத்தான் செய்யும். பட் ரிமைனிங் குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வளர்த்துக்கிட்டேன்னா உனக்கு வந்து இந்த பயம் இல்லாம போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்த்தோம். ஸோ அது வந்து மேஜரா என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, விவேகம், வைராகியம், சமாதி, சத்சம்பத்து, முமுட்சுத்துவம். இதுல நான்காவதாக வர்ற பாயிண்ட் தான் வந்து ஞானதாகம் அப்படிங்கிற பாயிண்ட். அதை எடுத்த உடனே கொடுக்கல பாருங்களேன். அப்போ இந்த ஞானதாகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எனக்கு ஞானதாகம் இருக்கு ஞானதாகம் இருக்கு, ஆனா என்னால முடியலையே என்னால முடியலையேன்னு சொல்லிட்டு யாரை ஏமாத்திட்டு இருக்க? உன்னையும் ஏமாத்திட்டு ஊரையும் ஏமாத்திட்டு இருக்க, சரியா? அப்போ உண்மையிலேயே ஞானதாகம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அப்ப என்ன இருக்கணும் மீதி? விவேகம். விவேகம்னா என்ன? எனக்கு எது வேண்டும் என்று தெளிவா தீர்மானிக்கிற குணம். அப்போ பாதை ரெண்டு பிரியுது. ஒன்னு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல போறது, இன்னொன்னு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம போறது. ஒன்னு ஈகோல போறது, இன்னொன்னு லவ்ல போறது, சரியா? அப்ப இந்த ரெண்டு பாதை இருக்கு அப்படின்னா விவேகம்னா என்னன்னா எனக்கு எந்த பாதை சிறந்ததுன்னு தெளிவா முடிவெடுக்கணும்ல, அது விவேகம். அது இன்னொரு பாஷையில அவங்க சொல்லுவாங்க ஆத்ம வஸ்து அனாத்ம வஸ்து அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம கன்ஃபியூஸ் ஆன வேர்டு, நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். அன்பு என்கின்ற பாதையில போக போறியா, அகங்காரம் என்ற பாதையில போக போறியா? இந்த ரெண்டு பாதையில முதல்ல உனக்கு குவாலிஃபிகேஷன் வந்து சூஸ் பண்ணு. ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் தெளிவா கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஃபர்ஸ்ட் டிசைட் your self, தெளிவா டிசைட் பண்ணு. ஸோ மேஜரா இந்த குழப்பம் எங்க வருதுன்னா ஞானத்துக்கும் ஆசை அஞ்ஞானத்துக்கும் ஆசை, இந்த ரெண்டு இருந்ததுன்னா பின்ன எப்படி பயம்தான் வரும், வேற என்ன வரும்? ஸோ உன்னால ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. சரி, அப்ப விவேகம். விவேகம்னா என்ன? எனக்கு எந்த பாதை வேணும்னு டிசைட் பண்ணு. இப்போ ஈகோல தான் இருக்கணும், லைக்ஸ் அண்ட் டிசைட் தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா பேசாம அந்த பாதையில போயிடு, இந்த பக்கம் வராத. அப்ப கூட நல்லா தான் இருக்கும். இந்த அழகா சொன்னாங்க, ஒரு எக்ஸாம்பிள் வேற எனக்கு சொன்னாங்க. அதாவது நிறைய வண்டுகள் புழுக்கள் நிறைந்த ஒரு அரிசி இருக்கு, அது கண்ணு தெரியல எனக்கு, நான் பாட்டுக்கு அதையே எடுத்து சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன், நல்லா தானே இருக்கு, அப்படியே போயிருங்க, சரியா? ஆனா அதை விட்டுட்டு நான் லென்ஸ் எடுத்து பார்க்க போறேன் அப்படின்னு ஞானத்தை வச்சு பார்த்தீங்கன்னா கடைசியில அந்த வாழ்க்கையும் பிடிக்காது, இந்த வாழ்க்கைக்கு உண்டான வந்துட்டா பிரச்சனை இல்லை. சரி, எனக்கு அதை சுத்தம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு புரிஞ்சு போயிடுச்சுன்னா சுத்தம் பண்ற ப்ராசஸ்ல இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த சுத்தம் பண்ற ப்ராசஸை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க அப்படின்னு சொன்னா அப்ப கண்டிப்பா தப்பிச்சிடலாம். ஆனா நடுவுல ரெண்டும் கெட்டானா நிக்கிறது என்னது? அந்த புழுவை பார்த்துட்டேன், எனக்கு இதுவும் பிடிக்கல, சரி அப்ப கிளீன் பண்ணிட்டு சாப்பிடு, கிளீன் பண்ற ப்ராசஸும் பிடிக்கல அப்படின்னா நட்டுக்கு நின்று அழதான் வேண்டியது இருக்கும். என்ன பண்றது? சரியா? So therefore What are the qualifications? First point விவேகம். விவேகத்துல தெளிவா பாதையை சூஸ் பண்ணிடு, ரெண்டும் கெட்டானா இருக்காத அப்படிங்கிறதான் மேஜர் பாயிண்ட். ஸோ அந்த பாயிண்ட்லயே நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு விட கிடைச்சிருக்கு பாருங்களேன். விவேகம் மட்டும் இருந்தாலே நம்ம ப்ராசஸ் பண்ணி ஜெயிச்சிருக்கலாம் என்னைக்கும். அப்ப நம்ம நடுவுல நிக்கிறதுக்கு காரணமே விவேகமே வரல, ஃபர்ஸ்ட் பாயிண்டே வரலங்க குவாலிஃபிகேஷனுக்கு. சரியா? அப்போ முமுட்சுத்துவம் நாலாவது பாயிண்டே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்டே வரல அப்படின்னா அது வந்து பொய் தாகம். சரியா? உண்மையான தாகம்னு சொல்ல முடியல. அப்படி நாங்க இவ்வளவு ஏங்குறோம் தவிக்கிறோம் அப்படின்னா உழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னு சொல்றவனை வந்து தாகம்னு சொல்லாத. சரணாகதியில் இருக்கின்றவன் தான் உண்மையான தாகம். ஏதாவது ஒண்ணுல தானே தாகம் இருக்கணும். உனக்கு ரெண்டுலயும் தாகம் இருக்கு அப்படின்னா அப்போ அது வேணும், இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டா நீ அதை சூஸ் பண்ற இல்ல, அப்புறம் இதுல தாகம் இல்லைன்னு தானே அர்த்தம். சம்டைம்ஸ் நான் அதுல ஓடி போயிடுறேன், இது வேணான்னு சொல்லிட்டு. இப்ப வேணான்னு சொல்றதுல எப்படிடா தாகம் இருக்கும் உனக்கு? ஈகோல இருக்கிறதுல உனக்கு சுகம் இருக்குன்னு சொல்லும் போது எப்படிடா உனக்கு ஈகோ உடைக்கிற விஷயத்துல தாகம் வரும்? It's an extremely opposite, it's totally illogical இல்லையா? அது நீங்க சொல்லிக்கலாம், எனக்கு வந்து அதான் இல்லாஜிக்கலா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஷன்ல ஒரு கேள்வியை கூட கேட்டேன் நான். அப்போ it is totally illogical. Why ego பிரேக்கிங்ல சுகம் வந்துச்சு அப்படின்னா ஈகோ இன்க்ரீசிங்ல துக்கம் தான் வரும். ஆனா ஈகோ இன்க்ரீஸ் பண்றதுல உனக்கு சுகம் வந்துச்சுன்னா ஈகோ பிரேக்கிங் அப்படிங்கிறது துக்கமா தான் இருக்கும். இப்போ ப்ராசஸ்ல நீ தெளிவா சூஸ் பண்ணு. ஆசை ஞான தாகம் அப்படிங்கிறது வரணும்னா ஈகோ பிரேக் ஆகிறதுல சுகம் காண ஆரம்பிக்கணும். அப்பதான் அது உண்மையான ஞான தாகமா இருக்க முடியும் அப்படின்றத ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கும் போதே நம்ம எல்லாம் வச்சிருக்கிற அந்த முமுட்சுத்துவம் ஞான தாகம்ங்கிறது பொய் தாகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் பாயிண்டே இன்னும் அச்சீவ் பண்ணல, நாலாவது பாயிண்ட் அச்சீவ் பண்ணிட்டு தான் நம்ம கனவு காண வேண்டாம். ரெண்டாவது பாயிண்ட் என்ன? வைராக்கியா. வைராக்கியா அப்படின்னு சொன்னா ஆக்சுவலா நம்ம வந்து எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஆக்சுவலா ரியல் மீனிங் வந்து சான்ஸ்கிரிட்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஷயப்பற்று இல்லாமல் இருத்தல், கிட்டத்தட்ட ஆசை இல்லாமல் இருத்தல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நமக்கு விவேகம் வந்துடுச்சு அப்படின்னா அடுத்த குவாலிஃபிகேஷன் நம்மளுடைய மூன்றாவது நான்காவது அத்தியாயங்கள்ல ஏன் ஞானதேவர் வந்து புலனடக்கத்தை அவ்வளோ இன்சிஸ்ட் பண்ணி பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா that is the basic steps இல்லையா? அதனாலதான் மூன்றாவது நான்காவது அத்தியாயங்கள்லயே அதை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா பேச வேண்டிய அவசியம் ஏற்படுது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விவேகம் முடிவு எடுத்துட்டீங்க. முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா அடுத்து உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா விஷயப்பற்று உங்களை முழுவதும், அதாவது புலனடக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும். அதுக்கு பேர் தான் இங்க வைராகியம் என்று சொல்லப்படுகிறது. சரியா? சரி, வைராகியம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன வேணும் அப்படின்னா சமாதி சட்சம்பத்து என்ற தலைப்பிலே ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆறுமே அற்புதமான பாயிண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஷமா.
ஷமா அப்படின்னா நம்ம கிளாஸஸ்ல சமபாவனா சமபாவனா அப்படிங்கிறத பத்தி ரொம்பவே பேசியிருக்கோம், சரியா? அப்போ ஆசைகள் ஃபர்ஸ்ட் எல்லாமே ரிலேட்டட் பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். அந்த ஆசை அற்று விடு, இந்த விஷய பற்று புலனடக்கம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த புலனடக்கம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நமக்கு சமபாவனைக்குள்ள என்ட்ரி ஆக முடியும். புலன் தறிகெட்டு போச்சு அப்படின்னு சொன்னா சமபாவனைக்குள்ள போகவே முடியாது. இப்ப சமம் அப்படிங்கிற போதே ஆட்டோமேட்டிக்கா அந்த லவ்வோட பிரின்சிபலே நமக்கு அங்க வந்துருது. மைண்ட் வந்து பீஸ் ஆஃப் மைண்ட் அங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ சமமாக பார்க்கும் தன்மை, எல்லா ஏற்றத்தாழ்வு இல்லாம ஏதாவது வெற்றி தோல்வியை சமமா பார்க்கறது, புகழ் இகழ சமமா பார்க்கறது, ஏழை பணக்காரன் இவர்களே சமமாக பார்க்கறது, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் எதையுமே சமமா மேனேஜர் இருக்கான், ஒர்க்கர் இருக்கான் அப்படின்னா, வாட்ச்மேன் இருக்கான் அப்படின்னா ரெண்டு பேருமே ஈக்குவலா லவ் பண்ண தெரியணும் உனக்கு, சரியா? So even though you may see the differences, but still you must treat them equally in love. அன்பிலே அவர்களை சமமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு பேரு ஷமா அப்படின்னு பேரு, ஓகேவா? அது நம்ம கிளாஸஸ்ல நிறைய வலியுறுத்தி பேசியிருக்கோம். ஸோ அந்த குவாலிஃபிகேஷனை நீங்க டெவலப் பண்ணிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் விவேகம், அடுத்து வைராகியம், அதுக்கப்புறம் சமபாவனையை டெவலப் பண்ணுங்க. தமான்னு சொல்லியிருக்கிற பாயிண்ட்டும் வந்து ஃபுல்லா புலனடக்கத்துல தான் வருது. உங்களுடைய புலன்கள் முழுமையான கட்டுப்பாட்டுக்கு எப்போ வரும்னா வைசி வருஷா பாயிண்ட்டுங்க. புலனடக்கத்துல இருந்தாதான் சமபாவனைக்கு வர முடியுங்கிறது உண்மைதான். சமபாவனையை மெயின்டைன் பண்ணும்போது புலன்கள் தானாக அடங்கி விடுகிறது என்பதும் உண்மைதான். ஸோ அதனால மாத்தி மாத்தி பிராக்டிஸ் பண்றதுக்காக இந்த பாயிண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. சமத்தை பிராக்டிஸ் பண்ணி தமத்தை அச்சீவ் பண்ணு அப்படிங்கிறான், அல்லது தமத்தை பிராக்டிஸ் பண்ணி நீ சமத்தை அச்சீவ் பண்ணிக்கோ. இது ரெண்டு பாயிண்ட் போகும். மூன்றாவது பாயிண்ட் திதீக்ஷா அப்படின்னு ஒரு பாயிண்ட்.
திதீக்ஷா,
திதீக்ஷா அப்படின்னா
தாங்கிக் கொள்ளக்கூடிய பண்பு.
பேரிங் அபிலிட்டி, என்டியூரன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. தாங்கும் தன்மை. நான் அடிக்கடி பேசுறேன் இல்லையா, டிஃபிகல்டிஸை welcome பண்ணக்கூடிய அற்புதமான குணத்துக்கு பேர் தான் திதீக்ஷா அப்படின்னு பேரு. ஸோ எந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னாலும் you need to face the lot of difficulties. எனக்கு தடையே இருந்துடக்கூடாது, எனக்கு ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது. இன்னைக்கு கூட நம்ம கிளாஸ்ல பண்ணிட்டு இருந்தோம், இந்த வெப்பு வலை பின்னுற மாதிரி நான் பின்னிக்கிட்டே இருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா அந்த வெப்பு வலையை வேற யாராவது கிழிச்சு என்னை வெளியே அனுப்புவாங்களா, இவங்க பின்னிக்கிட்டே இருப்பாங்களா, யாராவது பிரிச்சு இவங்களை வெளியே அனுப்பணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான முட்டாள்தனமாக இருக்காமல் வெப்ப கிழிக்கிற போது எத்தனை தடைகள் வந்தாலும் வரட்டுண்டான அந்த வெப்பை கிழிக்கணும். ஃபர்ஸ்ட் வெப்பை ஃபார்ம் பண்ணாம இருக்கணும். அதுதான் முதலே சொல்லிட்டாங்க. ஸோ பற்றுல இருந்து வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தானே வெப்பை கிழிக்கவே முடியும். அந்த வெப்பை கிழிக்கும் போது you need to face lot of difficulties. அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த தகுதியை திதீக்ஷா என்ற ஒரு மூன்றாவது பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்ரத்தா அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸ்ரத்தை அப்படின்னு சொல்லும்போது நம்பிக்கை அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம். ஒரு ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனோட அந்த முடிவு எடுத்துட்ட கிழிச்சிட்டு எல்லாத்தையும் உடைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்ட, அதுல ஸ்ரத்தை இருக்கணும், அது ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கணும், கண்டினியூஸா அதுல நிக்கணும். இன்ஃபேக்ட் அல்லது இன்னொரு பாயிண்ட சொல்லணும்னா ஸ்ரத்தை அப்படின்னு சொல்லும்போது இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லணும். சந்தோஷமா அதை பண்ணக்கூடிய ஒரு தகுதி அப்படிங்கிறது வரணும். சரியா? அந்த இன்ட்ரெஸ்ட் டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட். அதே தான் அடுத்த பாயிண்ட்லயும் சொல்லியிருக்காங்க. ஸ்ரத்தைக்கு அப்புறமா வர பாயிண்ட் வந்து உப்பரதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உப்பரதி அப்படின்னு சொன்னா you should feel happiness in doing that action. அதாவது அந்த வெப்ப கிழிக்கும் போது, அந்த தடைகளை எதிர்கொள்ளும் போது ஒரு பயங்கரமான ஹாப்பினஸை ஃபீல் பண்ணணும், சந்தோஷமா அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அடிக்கடி சொல்றோம், நரகத்தை சொர்க்கமாக்கும் வல்லமை உன் மனதில் இருக்கின்றதடா. நரகம் என்று நினைத்தால் தானே நரகம், அதை சொர்க்கம் என்று நினைத்து விட்டால் அது சொர்க்கமடா அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? அது சேம் திங். அப்போ நீ அந்த வலைகளை பிரிக்கும் போது கஷ்டத்தை தாங்கிட்டு பிரிக்கிறேன் தாங்கிட்டு பிரிக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கூட ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, வண்டி பிச்சுக்கும். ஆனா அதுல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை கொண்டு வா, அதுலயே ஒரு சந்தோஷத்தை கொண்டு வா, அதுவே சுகம்னு நினைச்சிடு, அதை சந்தோஷமா பண்ணு. The moment when you start doing this with more and more happily, then automatically உப்பரதி அப்படிங்கிற குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். சரியா? நெக்ஸ்ட் வந்து சமாதானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டென்ட்மெண்ட், இருக்கிறதுல திருப்தியா இருக்கிறது, என்ன இருக்கோ அதுல பரம திருப்தியோட வாழக்கூடிய அற்புதமான குணம். இதுக்கு வந்து கண்டென்ட்மெண்ட்னு பேரு. சரியா? சோ இதுதான் வந்து 6 குணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றான். அப்போ ஞானத்துக்கு போறதுக்கு ஆசையை வச்சுக்கிட்ட அப்படின்னா இதெல்லாம் வந்து இருந்தாதான் உண்மையான ஞானதாகம் உனக்கு வரும். இதெல்லாம் டெவலப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஞானத்தின் மேல் உள்ள ஆசை அதிகரித்து கொண்டே போகும். நீங்களும் அதிகரிச்சுக்கோங்க. சரியா? So you should increase your desire after following all these qualifications. அப்போ அந்த ஞானதாகம் உள்ளவனும் கூட ஞானத்துக்கு தகுதி தான் சொல்லியிருக்காரு. இப்ப ஞானதாகம் உள்ளவனும் கூட அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர ஞானதாகம் மட்டுமேன்னு சொல்லலை. அதனாலதான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா போடாம நாலாவது பாயிண்டா போட்டிருக்காரு. ஸோ மேஜர் குவாலிஃபிகேஷன் இந்த 3 பாயிண்ட்ல இருக்கு. அத்தோட ஞான தாகம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் சேர்த்து நீங்க பிராக்டிஸ் பண்ணினா கண்டிப்பாக எந்த தடைகளும் இல்லாமல் உங்களால் வெற்றி காண முடியும் அப்படிங்கிறது base concept. Apart from that எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, என்ன பயம் எங்களுக்கு வந்து பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கலாம், சொசைட்டி இருக்கலாம், உற்றார் உறவினர்கள் இருக்கலாம். ஸோ நீ எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஸ்டெப்ஸை வந்து இவங்க தான் மேஜரா எதிர்க்க போறாங்க இல்லையா? ஸோ இந்த உலகம்ல யாரும் எதுவும் பண்ண போறது இல்லை, இது முழு சுதந்திரமா தான் இருக்கு. நீயா பின்னிக்கிட்ட அந்த வெப்பு தான் இது. எது? பொண்டாட்டி பிள்ளைங்க சொசைட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப். ஸோ இந்த வெப்பு நீ பண்ண வெப்பு, இந்த வெப்பை பார்த்து தான் நீ பயந்துகிட்டே இருக்க இல்லையா? அந்த சிறைச்சாலையை நீயா பின்னிக்கிட்டு அந்த சிறைக்கு நான் பயந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறாய். அப்ப என்ன பண்றது அப்படின்னா, நீ பற்றில் இருக்கின்ற வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். எனக்கு எல்லாரும் சம்மதத்தோட, யாரையும் நான் காயப்படுத்திடாம, யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காம நான் ஒரு ப்ராசஸை பண்ணணும் அப்படின்னா முடியாது. நீ பண்ற ப்ராசஸ்ல எல்லாரும் யாருக்கும் கஷ்டம் மனதளவுல கொடுக்க கூடாதுன்னு நீ ஃபீல் பண்ணலாம். சி, இன்டென்ஷன் should be பியூருங்க. நான் யாருக்கும் உபத்திரவமா இருக்க மாட்டேன், யாருக்கும் நான் கஷ்டம் கொடுக்கணும்னு நான் இதையும் செய்ய மாட்டேன். ஆனா நான் செய்யற செயல் அவங்களா கஷ்டப்பட்டுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இந்த பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கே யாருக்குமே இல்லை. நான் போகும் பாதை இறைவனை நோக்கிய பாதை, என் குரு காட்டிய பாதை. அந்த பாதையில போயிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த ஆத்ம திருப்தி வந்துடணும். நான் செய்யறது சரியா தப்பா அப்படின்னு டிசைட் பண்ணக்கூடியது அந்த ஒரே ஒரு பாயிண்ட்ல தான். இன்ஃபேக்ட் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு காலகட்டத்துல என்னுடைய பேர் வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, சரியா? அப்போ வந்து அம்மா கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாங்க, கண்ணா இங்க வாடா, என்னம்மா நீ சின்ன குழந்தையிலேருந்து அம்மா பேச்சை கேட்டு வளர்ந்த பையன், நீங்க என்னை விட பெரிய ஞானியா ஆயிட்டீங்க அப்படிங்கிறதுனால நான் சொல்ற பேச்சை நீ மாட்டேன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்னு பெரிய பீடிகை எல்லாம் போட்டு, என்னம்மா அப்படின்னா நிறைய கண்டிஷன்ஸ் போடுறாங்க. நீ இப்படி இப்படி இருந்துக்கோ, இப்படி இப்படி இருந்துக்கோ, இப்படி இப்படி இருந்துக்கோ, இப்படி இப்படி இருந்தா உன் பேர் காப்பாற்றப்படும், அதனால நீ இப்படி இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கண்டிஷன்ஸ், சரியா? இப்போ ஆனா அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஞானத்துக்கு எதிரா இருக்கு. அன்பு என்பது அனைத்தையும் சமமாக நேசிப்பதற்கு பெயர் தான் அன்பு, சரியா? ஒருத்தர் கஷ்டம்னு ஃபோன் பண்ணும்போது அந்த போனை அட்டன் பண்ணி அவங்களுக்காக நம்ம பேசினாதான் அன்பு, சரியா? பேசக்கூடாதுன்னு சொன்னா அது எப்படி அன்பாக முடியும்? ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் போடும்போது அது நான் சொன்னது ரைட்டா தப்பான்னு கூட தெரியல, அது ஒரு டிபேட்டாவே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களால தாங்க முடியாத வார்த்தைகளை பேசக்கூடாது. யாரையும் வந்து அஹிம்சாயின் வாகிதிக லட்சணம்ல பாத்தீங்கன்னா யாரையும் ஹர்ட் பண்ற மாதிரி பேசிடவே கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. பட் நான் ஹர்ட் பண்ணணுன்ற நோக்கத்துல பேசல அப்படிங்கிறத நான் மேஜரா சொல்ல வரேன், சரியா? அப்போ நான் என்ன ஸ்ட்ராங்கா சொல்லிட்டேன் அப்படின்னா, என்னை மன்னித்துக் கொள்ளம்மா, என் குரு காட்டிய வழியிலிருந்து 0.5% கூட நான் விலக மாட்டேன் என்று சத்தியம் செய்து தருகின்றேன், ஆனால் நீ சொல்வதை கேட்பேன் என்று நான் எண்ணாதே அப்படின்னு நான் பாட்டுக்கு டைரக்டா சொல்லிட்டேன். அது அவங்களால தாங்க முடியாம பயங்கர ஒரு ஃபீலிங்கா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். But still I didn't have any guilty அப்படின்னு சொல்ல வரேன். அதாவது என் தாய்க்கு நான் ப்ராமிஸ் பண்றது நல்ல விஷயத்தை தான் ப்ராமிஸ் பண்றேன். என்னை பொறுத்தவரை அப்ப கூட பாவம் அவங்க வந்து அவங்களுடைய அந்த ஆதங்கத்தை தாங்கிக்க முடியாம, மாதா பிதா குரு தெய்வம் என்று தானே சொன்னார்கள், நீ குரு வார்த்தையை கேட்பேன் மாதாவை மதிக்க மாட்டேன் என்கிறாயா அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போதும் நான் தெளிவாக சொன்னது, குருவை விட தெளிவும் அறிவும் ஞானமும் பெற்றவர்கள் வேறு எவரும் இருக்க முடியாது என்ற பட்சத்தில் என் குரு சொல்லும் அந்த விஷயம் என் தாய்க்கும் அன்பு காட்டு என்பதுதான், உலகத்துக்கும் அன்பு காட்டு, என் தாய்க்கும் அன்பு காட்டு என்பதுதான். அவர் உனக்கு தவறாக எதுவும் செய்துவிடவில்லை என்ற அடிப்படையில் கண்டிப்பாக அவரை தான் ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றேன். பட் நான் என்ன சொல்ல வரேன், கிளாரிட்டி இன் the vision. ஆக்சுவலா அம்மா நான் அப்படின்னெல்லாம் சம்திங் அன்இமேஜினபிள் பாண்டு. எல்லாருடைய அம்மா குழந்தைங்க மாதிரி இல்லை. நான் அம்மானா எனக்கு உசுருன்னு வச்சுக்கோங்க. அவங்க கிழிச்ச கோட்டை நான் தாண்டவே முடியாத அளவுக்கு நான் வாழ்ந்திருக்கேன் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு அன்பு என் மேல காட்டியிருப்பாங்க அப்படின்றத இமேஜின் பண்ணி பாருங்க. அப்கோர்ஸ் சச் அ பாண்ட் உள்ள ஒரு உறவு தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஸ்டில் ஞான தெளிவு ஏற்படும் போது, ஒரு கிளாரிட்டி இந்த விஷன் கிடைக்கும் போது தடைகள் என்று எதுவும் இருக்க முடியாதுன்னு சொல்றேன். அப்ப ஞான தெளிவு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்ப குரு வார்த்தை தான் ஃபைனல். இங்க வந்து வேற எந்த உறவுக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, குரு தான். ஏன்னா அவர் உலக நன்மைக்காக சொல்லுகின்றார். லவ் ஆல் அப்படிங்கிற பிரின்சிபிள்ல இருந்து பேசுகிறார், சுயநலம் இல்லாமல் பேசுகிறார். தாய்க்கும் கூட சுயநலம் இருக்கின்றது அல்லவா? சோ என்ன செய்ய சொல்றீங்க? அப்படி இருக்கும்போது நீங்க அந்த மாதிரியான ஒரு கிளாரிட்டி கிடைச்சது அப்படின்னு சொன்னா, கம்ப்ளீட் விஷன் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னா, அப்போ வந்து இந்த தடைகள் எல்லாம் ரொம்ப ஈஸியா விளக்குறதுக்கு நம்மளால முடியும். அதுக்கு முன்னாடி மேஜரா பற்று இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். இப்ப நான் வந்து அப்கோர்ஸ் அம்மாவை அவ்வளவு பிடிக்கும் நான் சொன்னேன், உண்மைதான். பட் அதை விட எனக்கு ஞானம் பிடிக்கும், அதை விட எனக்கு என் குரு பிடிக்கும். அப்படிங்கிறப்போ இது என்னால பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று பற்று விடற்கு அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். அப்படின்னா இந்த பற்றுக்களை எல்லாம் விடுதலை பண்ணணும் அப்படின்னா அந்த குருவை பற்ற வேண்டும். பற்றற்றான் என்ற அந்த குருவை நான் பற்றினால் என்னுடைய பற்றுக்கள் தானாக விலகும், அதிசயத்தை காணலாம் என்ற இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணினா மட்டும்தான் ஞானத்துல ஆசை இருக்கு ஆனா முடியலன்னு சொல்றதை விட்டுட்டு நீங்க இதை ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப சுலபமா நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும் என்பது எனது பதில்.